முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், தீய சக்தியை விரட்டி அடிக்கும் ருத்ராட்சம். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையவில்லை. தடைகளுக்கு மேல் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றோம் என்று கூறக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அவர்களின் வீட்டில் ஏதாவது ஒரு தீய சக்திகளின் ஆதிக்கம் என்பது இருக்கும். அது கண்திஷ்டியாகவும் இருக்கலாம், ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு போன்ற எந்த விதமான தீய சக்தியாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட தீய சக்திகளை விரட்டி படி அடிப்பதற்கு ஒன்பதே ஒன்பது நாள் சிவ அம்சம் பொருந்திய ருத்ராட்சத்தை வழிபாடு செய்தால் போதும். அந்த வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். அழிக்கும் கடவுளாக கருதப்படுபவர் சிவபெருமான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சிவபெருமானின் அம்சம் பொருந்திய ஒன்றாக திகழ்வது தான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை நாம் முழு மனதோடு சிவபெருமானாகவே கருதி வழிபாடு செய்தோம் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் அது அழிக்கும். அதுவும் வீட்டில் வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி ஓடி போய்விடும். ருத்ராஜம் ருத்ராட்சம் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. பலரும் தங்களுடைய கழுத்தில் ஐந்து முக ருத்ராட்சத்தை அணிந்திருப்பதை பார்த்திருப்போம். இந்த ருத்ராட்சம் என்பது பல வகைகளில் கிடைக்கும். ஒரு முக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். ஒவ்வொரு ருத்ராட்சத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கிறது. இந்த ருத்ராட்சங்களில் ஏழு முக ருத்ராட்சத்தை சாபம் நீக்கி வாங்கி கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை பிரதோஷ நாளில் தான் தொடங்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சாபம் நீக்கப்பட்ட ஏழு முக ருத்ராட்சத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள். பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த ஏழு முக ருத்ராட்சத்திற்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை நன்றாக பிழிந்து அதன் சாறை வைத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலக வேண்டும், சிவபெருமானே என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு சாதாரண தண்ணீரில் கழுவி சந்தனம் குங்குமம் வைத்து பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். பிரதோஷ நாளில் ஆரம்பித்து தினமும் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எலுமிச்சம்பழம் பழச்சாறில் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் தங்களுடைய வசதிக்கேற்ப இந்த அபிஷேக வழிபாட்டை செய்யலாம். முடிந்த அளவிற்கு பிரதோஷ நேரத்தை பயன்படுத்தும் பொழுது அதில் அபரிவிதமான சக்தி ஏற்படும். ஒன்பது நாட்கள் நிறைவடையும் பொழுதே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகி ஒரு நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். சிவபெருமானின் அம்சமாக கருதக்கூடிய ருத்ராட்சத்தை இந்த முறையில் முழு மனதோடும் சிவபெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்தும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களை பாடாப்படுத்தக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அவை விலகி ஓடும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.